அல்லாஹ்வை முஸ்லிம்களாகிய நாம் எப்போதும் மறக்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய ஞாபகத்திலேயே இருந்து கொண்டிருப்போம். ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது மார்க்கம் அனுமதிக்கிறதா, மார்க்கத்தில் இதற்கு தடை இருக்கிறதா என்று நினைத்து நினைத்து தானே செய்கிறோம். மனம் போன போக்கில் நடப்பவர்கள் அல்லவே நாம். இதுவும் அல்லாஹ்வை ஞாபகம் செய்வதுதான். கூடுமா கூடாதா என்று நினைத்து கூடுமாக இருந்தால் செய்வோம், கூடாது என்றால் செய்ய மாட்டோம். அது எந்த செயலாக இருந்தாலும், உலக ரீதியில் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் நல்ல முஸ்லிம்கள், நல்ல மோமின்கள் மார்க்கம் அனுமதிக்கிறதா அனுமதிக்கவில்லையா என்று சிந்தித்துத்தான் செய்வார்கள். இதுவும் ஒரு வகையில் இருக்கிறது. இந்த திக்ர் 24 மணி நேரமும் நம்மிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு திக்ர் இருக்கிறது, நாவினால் திரும்பவும் திரும்பவும் சொல்வது. அந்த நாவினால் பல தடவைகள் சொல்லும் போது அது இதயத்திலே ஒரு பெரிய குணப்பாட்டை உண்டாக்குகிறது, அசராத்தை உண்டாக்குகிறது. திக்ருல்லாஹுக்கு ரொம்ப பெரிய பவர் இருக்கிறது. ஒருவர் கூட சொல்லியிருக்கிறார் ஒரு புத்தகத்திலே, 100 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா போதுமா, சுப்ஹானல்லாஹ்னு சொன்னா என்ன கிடைக்க போகிறது? தண்ணி தாகமா இருக்குது, தண்ணி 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 தண்ணி, பசியா இருக்குது, சாப்பாடு சாப்பாடு, பிரியாணி பிரியாணி சொல்லி பாருங்களேன், உங்க பசி அடங்கிடுமா, உங்க தாகம் தீர்ந்துடுமா என்று நாம் செய்யக்கூடிய திக்கரை கேலியாக பரிகாசமாக உலகமெல்லாம் பெரிய மௌலானா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, தண்ணி தண்ணி என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கும் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த வார்த்தையும் சமமாகுமா? அல்லாஹ் கட்டளையிடுகிறான், அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளையிடுகிறார்கள், இந்த வார்த்தைகளை கொண்டு திக்ர் செய்யுங்கள் என்று. என்ன சமன்பாடு? எனவே நாம் சொல்லக்கூடிய அந்த திக்ரில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஒரே கவலை, ஒரே பிரச்சனை, அந்த நேரத்தில் ஒது செய்து கொண்டு அல்லாஹ்வுடைய தர்பாரில் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ் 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 சொல்லி பாருங்கள். அனுபவ ரீதியாக உங்க கவலைகள் எல்லாம் போய்விடும், பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். வெறுமனே படுத்துக் கொண்டு நினைத்து என்ன செய்வதென்று தெரியவில்லையே, யார்கிட்ட போய் உதவி கேட்பதென்று தெரியவில்லையே என்று அலைந்து திரிந்து பைத்தியக்காரர்களாக ஆவதை விட அல்லாஹ்வை அழையுங்கள், அல்லாஹ்வுடைய பெயர்களை திக்ர் செய்யுங்கள். தேவைகள் நிறைவேறும், கவலைகள் போகும், பிரச்சனைகள் தீரும். அன்பானவர்களே, எனவே அஃதலு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ். திக்ர்கள் எல்லாம் சிறப்புக்குரியதுதான், எல்லாமே மிக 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 சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ். இதை சொன்னதால் தானே நாம் முஸ்லிமாக இருக்கிறோம். நம்மை போன்ற மனிதர்கள் உலகிலே கோடான கோடி பேர் இருக்கிறார்கள், அதை விட கூடுதலாக. அவர்கள் ஏன் முஸ்லீம் அல்ல? நாம் ஏன் முஸ்லீம்? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருக்கிறோம். அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லவில்லை. அவர்களில் இருந்து தனியாக நம்மை பிரித்து காண்பிக்கக்கூடியது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ். எல்லாருக்கும் பொருள் தெரியும். லா இலாஹ, வணக்கத்திற்குரிய இறைவன் யாருமே இல்லை, இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ் அவன் மட்டுமே வணக்கத்திற்குரியவன். நாம் வாழ்கின்ற நாட்டிலே எத்தனை கடவுள்கள், ஆயிரம் ஆயிரம் கடவுள்கள், குடும்பத்திற்கு ஒரு கடவுள், ஜாதிக்கு ஒரு கடவுள், ஊருக்கு ஒரு கடவுள், மாநிலத்திற்கு ஒரு கடவுள். இஸ்லாம் சொல்கிறது அல்லாஹ் உலகத்திற்கே ஒரே கடவுள், உலகத்திற்கு ஒரு கடவுள், அந்த கடவுள் அல்லாஹ் என்று நாம் அவனை ஞாபகப்படுத்துகிறோம். அந்த அல்லாஹுவை மட்டும்தான் நாம் வணங்க வேண்டும், அந்த அல்லாஹுவுக்கு மட்டும்தான் நாம் ருக்கு செய்ய வேண்டும், அந்த அல்லாஹுவுக்கு மட்டும்தான் நாம் சஜிதா செய்ய வேண்டும், அந்த அல்லாஹுவுக்கு மட்டும்தான் கீழ்பணிய வேண்டும். அந்த அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதை தடுத்து விட வேண்டும். இதை மனதில் கொண்டு வந்து வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர உலகில் யாரும் இல்லை. உலகில் வணங்கப்படுகின்ற கடவுள் எல்லாம் அது அல்லாஹ் அல்ல, தெய்வம் அல்ல, கடவுள் அல்ல, பகவான் அல்ல.
என்ற எண்ணத்தை மனதில் இருத்திக் கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் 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 லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்.
லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். புகாரியுடைய கடைசி ஹதீஸ் என்று சொன்னோம். அல்லாஹ்வுக்கு ரொம்ப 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 பிரியமானது. நாவினால் மொழிவது ரொம்ப லேசானது, ரொம்ப சிம்பிள். நாளைக்கு மறு உலகிலே தராசிலே நம்முடைய நன்மைகள் எல்லாம் நிறுத்தப்படும் போது நாம் இந்த திக்ர் இருக்கிறதே, இதனுடைய எடை கனமாகும். நபி சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். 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 சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம்.
நபியின் மீது ஸலவாத் சொல்வோம். கடைசியாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நமக்கு இறங்கும், எல்லா தேவைகளும் நிறைவேறும், நபியுடைய அன்பு கிடைக்கும். அல்லாஹுக்கு பிரியமானவங்க அல்லாஹுடைய நபி. அல்லாஹுடைய நபிக்கு நாம் ஸலவாத்து சொல்வதின் காரணமாக, சலாம் சொல்வதின் காரணமாக நம்மின் மீது அல்லாஹுடைய நூற்றுக்கணக்கான ரஹ்மத்துகள் இறங்குகின்றன. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. أستغفر الله.
أستغفر الله العظيم، أستغفر الله العظيم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه.